அல்லாஹ் எதை நாடி உள்ளானோ ஆஹ்
அல்லாஹ் எதை நாடி உள்ளானா
ஆஹ் அதை தவிர ஆஹ் ஆஹ் எதுவுமே
அதை தவிர வேற யாருமே நடக்காது.
என்ன செய்யாது?
வேற யாருமே நடக்காது.
பயப்படலாமா? பயப்படலாமா? அச்சோ நம்மளுக்கு பண்ணிருவாங்களோ, ஐயோ பயமா இருக்கே, என்ன பயப்படலாம்? பயப்படலாமா?
பயப்படக்கூடாது.
ஏன் பயப்படக்கூடாது?
அல்லாஹ் அல்லாஹ் தவிர வேற யாரும்
ஆஹ் அல்லாஹ் இருக்கிறான் நம்மளை பாதுகாக்க. யார் இருக்கிறா? அல்லாஹ் இருக்கிறான்.
அல்லாஹ்
சரி, அதே மாதிரி ஒருத்தவங்க ஏ நல்ல பையனா இருக்கிறான்ல, சூப்பரா இருக்கான்ல, வருஷக்கெல்லாம் போறான், சமத்து பையனா இருக்கிறான், சொல் பேச்சு கேட்கறான், இந்த மாதிரி ஜிப்பை போட்டு இழுக்க மாட்டான். அப்படி ஒருத்தவங்க என்ன செய்யறாங்க, நம்மளை வந்து நம்மளுக்கா நல்லது செய்ய நினைக்கிறாங்க. என்ன செய்ய நினைக்கிறாங்க? நல்லது செய்ய நினைக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், சூப்பர். ஆஹ் இப்போ உடனே அவங்க நினைச்சதுக்காண்டி உடனே நடந்துருமா? சொல்லுமா.
நடக்காது,
நல்லது நினைச்சாலும்
நடக்காது.
நடக்காது. ஏன் நடக்காது?
ஏன்னா அல்லாஹ் நடக்கும்.
மாஷா அல்லாஹ். அப்ப நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் சரிதான், கெடுதல் பண்ணணும்னு நினைச்சாலும் சரிதான், யார் நாடினால் தான் நடக்கும்?
அல்லாஹ்
மாஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடியதை தவிர நம்மளுக்கு யாராலையும் எந்த நல்லதையும் செய்யவும் முடியாது, எந்த கெடுதலையும் செய்யவும் அப்ப நான் சொன்ன விஷயம் புரிஞ்சு உங்களுக்கு?
முடியாது. புரிஞ்சிச்சு.
அப்ப நீங்க என்ன சொல்லணும்னா, எங்களுக்கு ஒருத்தவங்க நல்லது பண்ணணும்னு நினைச்சாலும் முயற்சி பண்ணாலும் சரிதான்,
மூச்சு பண்ணணும். சரி,
கெடுதல் பண்ணணும்னு நினைச்சாலும் சரிதான், முயற்சி பண்ண முயற்சி பண்ணாலும் சரிதான். அல்லாஹ் எதை நாடி உள்ளானோ, அல்லாஹ்வுடைய நாட்டம் எதுவோ அதை தவிர வேற எதுவும் நடக்கவே நடக்காது.
இல்லை, நடக்காது.
ஓகே, நான் சொன்னது புரிஞ்சா? சரி,
அல்லாஹ் முடிவு எடுத்தாதான் நடக்கும்.
என்னம்மா?
அல்லாஹ் முடிவு எடுத்தாதான் நடக்கும்,
ஓ, அப்ப அல்லாஹ் நாடாதது, அல்லாஹ் நம்ம விஷயத்துல எழுதாதது நடந்துருமா?
நடக்காது.
ஓ, சூப்பர் சூப்பர். இது புரிஞ்சு பதில் சொல்றீங்களா இல்ல சும்மா கேட்கறக்கான்னு சொல்றீங்களா?
புரிஞ்சு பதில் புரிஞ்சு பதில் சொல்லணும்.